அது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நீங்கள் அது செய்யக்கூடாது, தப்பு அப்படின்லாம் நான் சொல்லலை. உங்களோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி தோணுது அப்படின்னா அதை எப்படி கொண்டு போகிறது நீங்கள் கொண்டு போங்க. பட் நிறைய பேருக்கு இந்த எண்ணம் தோணும். தீவிரமான ஒரு என்ன சொல்றது, ஒரு லவ், ஒரு பாடிலி நீட்ஸ் அதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த காம்பினேஷன் அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம செஞ்சாலும் தப்பு இல்லை அப்படின்னு தோணும். Beyond that it's your wish அப்படின்னு சொல்லலாம். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 8ல ராகு இருக்காரு. பொதுவா 8ல ராகு இருக்காரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை கிடையாது. அதுக்கு மேல குருனோட வக்ர பார்வை வரும். அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகு அப்படின்னும் போது இந்த 8 வரைக்கும் வந்து பாருங்க வயிறு சார்ந்த உபாதைகள் வரலாம். ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கலாம். இதெல்லாம் வரலாம். வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் டிசம்பர் 5க்கு அப்புறம் குருனோட வக்ர பார்வை இருக்கு. குருனோட வக்ர பார்வை இந்த 8 அப்படின்னாலே ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸுங்க. அந்த ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸ்ல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதை நம்ம விட்டுடலாம் அப்படின்னு நினைப்போம், அது நம்மள ட்ராப் பண்ணும். இல்லை இல்லை என்ன முடியாது. இப்போ நீங்க ஒரு ஜென் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி எங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, நீங்க சொன்ன கதையெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிட்டோம், சரி பரவாயில்ல, இப்போ ஆல்ரெடி அந்த ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கும். இந்த காலகட்டம் என்ன ஆகும்னா அதனால நம்மளுக்கு ஒரு சில மன உளைச்சல்கள், என்ன உங்களை ட்ராப் பண்ணலாம், என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு ட்ராப் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு கல்யாணமே ஆகலைங்க, ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்ற பர்சனாலிட்டி அவங்க கிடையாது, அப்போ கல்யாணம் பண்ணிக்கோன்னு ட்ராப் பண்ணலாம். இல்லை சில டிமாண்ட்ஸ் இருக்கலாம், அந்த டிமாண்ட்ஸ்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா வெளியே வந்து நாங்கள் அந்த விஷயத்தை தெரியப்படுத்திடுவோம் அப்படின்னு சில சில ட்ராப் இருக்கலாம். பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் காஷியஸாக இருந்துக்கோங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த காலகட்டம் அந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் இது வந்து பாருங்க என்டையர்லி எல்லாருக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. சுய ஜாதகத்தில் தசை என்ன நடக்குது, தசநாதன் வலுவா இருக்கா அப்படின்னா இது வெறும் 10% அப்படியே ஒரு புகை மாதிரி கிளம்பி அப்படியே அடங்கிடும், பெருசாக கவலைப்பட வேண்டாம். தசநாதனும் கெட்டு போயிருக்கா அப்படின்னா இந்த புகை கொஞ்சம் பெருசாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதை எப்படி டீல் பண்ணுமோ டீல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, டிசம்பர் 5க்கு மேலே நான் சொன்ன மாதிரி குருனோட பார்வை இருக்கு. ஸோ நம்மளை அனலைஸ் பண்ண வைப்பார். இல்லை இது நல்லது கெட்டது அப்படின்னு நீங்களே தீர்க்கமாக முடிவு பண்ணுவீங்க. 9ஆம் பாவம் பாக்கியஸ்தான சனி, சனி பாக்கிய சனியா இருக்காரு, பாக்கிய சனியா இருக்காரு அப்படின்னும் போது டிசம்பர் 5 வரைக்கும் ஒரு குருனோட பார்வை இருக்கு.